நோய் பிணிகள் தீரவும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணவும், மன அமைதி பெறவும், ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற்றத்தை அடைய தவத்திரு Annai Sagunthala அம்மையார் நடத்தும் ஒரு நாள் முத்திரை பயிற்சியில் இணைய கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளலாம் அல்லது குரூப்பில் இணையலாம்.
தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் ஊன் நாடி நாடி வந்து உள்புகுந்தான். இதை ஒரு யோக விளக்கமாக அவர் சொல்கிறாரு திருமூலர் திருமந்திரத்தில். வான்பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிரி ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் அப்படிங்கிறார். ஊனை பற்றக்கூடிய உணர்வு பெறும் மந்திரம். மந்திரத்தை நம்ம சும்மா சொன்னால் பத்தாது. அது ஊனை பற்றணும், ஊன் புகணும் அந்த மந்திரம். அது ஊன் புகுந்தா, இது மந்திரம்ங்கிறது ஒரு சொல்லாக நம்ம நினைக்கக்கூடாது. அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் பண்ண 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 மந்திரம் ஒலி ஆற்றலும் ஒளி ஆற்றலும் உடையது. அதிலிருந்து செதறும் பாருங்க ஒளி சிதறல்கள், அது நம்ம உடம்பை முழுதும் பக்குவப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. அதனால தான் அவர் சொல்றார், உன்பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. இது எதை பற்றணும்? வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின். நான் சொல்லக்கூடியது வான் முழுதும் வானநாடரும் அரியோநாதனி, மறையினீரும் தொடரொநாதனி, ஏனை நாடரும் அரியோநாதனி, என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா, ஊன நாடகம் ஆடுவித்தவா, உருகினான் உன்னை பருக வைத்தவா, ஞான நாடகம் ஆடுவித்தவா. அவன் ஞான நாடகத்தை ஆட்டு வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஊனுக்குள்ளே அவனை கொண்டுட்டு வரணும். நானும் பல பிறவிகள் எடுத்தாச்சு, இன்னும் அது முடிவுக்கு வரல. அப்படிங்கும்போது இன்னும் எத்தனை எத்தனை 84 லட்சம் ஜீவயோனி பேதங்களில் பிறந்த பிறகு கிடைத்திருக்கிற மானுடம் கிடைத்தும் நம்ம அந்த ஒளிமிக்க ஆற்றல் மிக்க மந்திரங்களை சொல்லி ஒளிவண்ண திருமேனியை நமது ஊனிற்குள்ளும் உடலிற்குள்ளும் உணர்விற்குள்ளும் கொண்டு வரணும். அப்படி ஒரு பயிற்சி முகாம் GURU POORNIMA அப்படிங்கக்கூடிய ஒரு புண்ணிய தினத்தில் நடக்க உள்ளது. நம்மள யாராவது ஒருத்தர் இந்த ஊன் பற்றி நின்ற உணர்வு மந்திரத்தை தான் பற்றி அந்த சுவாசத்தை வெளியிடுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை சுவாசிக்கும் பேரு நமக்கும் கிட்டினால் நாமும் ஊனுக்குள்ள உணர்வு பெறலாம். அவனை ஊனே புகுந்த உனை உருகி பருகும் உள்ளத்தை கோனே கொடியேற்கு என்று அருளுதியே. நம்மளுக்குள்ள என்ன குற்றம் இருக்கட்டும், இந்த ஊனுக்குள்ள புகக்கூடியதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா வந்துடலாம். அதனால் நீங்கள் இது ஒரு சின்ன தளம், நிறைய கூட்டத்தையும் நான் எதிர்பார்க்கலை.
முடிந்த பேர் இந்த ஊனை பற்றி நின்ற உணர்வு மந்திரத்தை மட்டும் பற்றணும், ஏனைய இதெல்லாம் உற்றணும் அப்படிங்கக்கூடிய சிந்தனைகளோடு எண்ண அலைகளோடு இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் பண்ணிங்கன்னா, நீங்கள் சொல்ல சொல்ல மந்திரம் ஒரு வார்த்தை அல்ல, அது ஒளிமயமானது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை உள்வாங்கினீங்கன்னா அந்த ஒளிவண்ணம் உங்களுக்குள் புகுந்து வேதித்தலை நடத்தும். அப்படி ஒரு நடத்துவதற்கான பயிற்சி களமாக இக்களத்தை நம்ம வச்சிருக்கிறோம். திருவுருள் கூட்டி வைக்க இதில் கலந்து பலன் பெறணும் அப்படின்னு விருப்பமுள்ள அன்பர்கள் எம்பெருமான் திருக்கருணையினால் நாம் அனைவரும் கூடி குருவிற்கெல்லாம் மூல குருவிற்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்து அவர்களுடைய அருட்கருணையினால் ஒவ்வொரு செல்லும் அவர்கள் பெற்ற அருள் அனுபவத்தை பெற வேண்டும், ஒவ்வொரு திசுக்களும் அவர்கள் பெற்ற அருள் அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்கான ஒரு பயிற்சி முயற்சியாக இந்த இதை எடுத்துக்குவோம். யார் குரு அப்படிங்கன்னா எது மூல குருவோ அவர் தான் குருவாக இருக்க முடியும். குருங்கிறது ஒரு தத்துவம், குருங்கிறது அகண்ட விஸ்வம். குரு என்பது பஞ்சபூதங்கள் முழுவதும் நிரம்பி வழியக்கூடியது. சிவபோகசாரம் பொங்கி ததும்பி பூரணமாய்ப் போகுது, சேரவாரம் ஜகத்தீரே கூவி அழைக்கின்றோம் அப்படின்னு எல்லாரையும் கூவி அழைத்து பெறக்கூடியது. அங்கே நான் கிடையாது, எனது கிடையாது, எதுவுமே கிடையாத ஒரு அருள் அனுபவ நிலை தான் குரு தத்துவங்கிறது. இப்போ நம்ம எல்லாரும் நமக்கு நாமே ஒரு ருத்ராக்கமணி மாலை போட்டுட்டு ஒரு விபூதி போட்டுட்டு இதெல்லாம் போட்ட உடனே நமக்கு நாமே நாம தான் மணிவாசகரோ, நம்ம தான் தாயுமானவரோ, நம்ம தான் அருளாள பெருமக்களாக நமக்கு பரிணமித்த அத்தனை பேரும் நாம தானோ அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள ஒரு நினைப்பை ஏற்படுத்திக்கிட்டோம். அது இல்லை குருங்கிறது. குருங்கிறது மிக ஒரு உன்னதமான மோன அனுபவ நிலை. அதுக்குள்ளார போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் ஒவ்வொரு ஜீவனும் இந்த குரு பூர்ணிமாவை கொண்டாடுறாங்க. அந்த வகையில் நாமும் நம் சங்கத்தில் குருவிற்கெல்லாம் மூல குருவான அந்த முதல் குருவை நமக்குள்ளே உள்வாங்கிக் கொள்வதற்கான ஒரு பயிற்சி முயற்சியாக, ஒரு மோன அனுபவமாக, ஒரு ஞான அனுபவமாக, வள்ளல் பெருமானார் சொன்ன மாதிரி திருக்கதவம் திறக்கும் அனுபவமாக, நூலேணி பற்றி நுனியேறும் அனுபவமாக, இது திருமூல தேவநாயனார் சொன்னது. நீனும் நானுமாக எதிரும் புதிருமாக உலகமெல்லாம் பறந்துள்ள நீ வேறு நான் வேறோன்னு தாயுமான சுவாமிகள் சொன்ன மாதிரி, சுகப்பிரமம் ஏன் ஏன் ஏன்னு செடி கொடி மரம் மட்டை அனைத்திலும் இருந்து கூவுனா மாதிரி நாமும் ஒரு அருள்நிலையை இந்த பிறவியில் பெற முயற்சிப்போம். நம்மளுடைய பயிற்சி முயற்சி கொஞ்சம் இருந்தால் கூட, 5% இருந்தால் கூட பேரண்ட நாயகன் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு நமக்கு எல்லா அருள்நிலையும் தருவான் அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. அதனால் நீங்களும் அப்படி மாதிரி ஒரு அருள் அனுபவத்துக்கு ஏங்கி இதை பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லார் சார்பிலையும் ஆண்டவன்ட்ட விண்ணப்பிக்கிறேன். ஒரு புனித யாகம் வளர்த்து அந்த குருவுக்கெல்லாம் மூல குருவிற்கு ஒரு வணக்கம் தெரிவித்து, அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் கூடி கொஞ்ச நேரம் பயிற்சி பண்ணி, அப்புறம் சாயங்காலம் கொஞ்ச நேரம் பயிற்சி பண்ணி, அந்த யாகத்தில் நாம் நமது யான் எனது, அப்புறம் ஜாதி குலம் கல்வி என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் நிலை எல்லாத்தையும் அந்த யாகத்தில் போட்டு பொசிக்கிட்டு நாம் ஒரு புதிய உத்வேகத்தோடு பேரண்ட நாயகனை அடைய முயற்சிப்போம் அப்படிங்கிறதாக இந்த பதிவை நான் நிறைவு பண்ணுறேன்.